வசந்தங்களுக்கு இணைய வணக்கங்கள் வரக்கூடிய சனி பயிற்சியை பற்றிய ஒரு தெளிவான பதிவு தான் இது சனி பகவான்கிறவர் கால புருஷ தத்துவத்தின்படி பத்தாம் வீட்டு அதிபதி பதினொன்றாம் வீட்டு அதிபதி இப்போ இருக்கும் சனி பகவான் இந்த முறை பதினொன்றாம் வீடான லாபஸ்தானத்துல பயிற்சியாக போறார் இவ்வளோ நாளா பத்தாம் வீட்டில் இருந்த சனி பகவான் இப்போ பதினோராம் வீட்டுக்கு போக போகிறார் மகர வீட்டிலருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியாக போறார் மகரத்துல சனி பகவான் இருந்து ஒரு தனியால் அடிச்சா எப்படி வலிக்குமோ அந்த அளவுக்கு வலிகளை கொடுத்திருப்பார் அவர் சொந்த வீட்ல இருந்தாலுமே அவர் கொடுக்கக்கூடிய பிரச்சனையை நம்மளால சமாளிக்க முடியாத அளவுக்கு நிறைய வருத்தங்களை பிரச்சனைகளை கொடுத்திருப்பார் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இருபதாம் தேதியில் சனிப்பெயர்ச்சி நடக்க போகுது பொதுவாவே சனி பகவான்னாலே நிறைய பேருக்கு பயம் அதிகமா இருக்கும் அதுலேயும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மீனம் விருச்சகம் மகரம் கும்பம் இவங்களுக்கெல்லாம் சுத்தமா டைம் சரியில்லை அப்படின்னு நிறைய பேர் சொன்னதுனாலையும் கோவில் வாசல்ல கூட போர்டு போட்டிருக்கலாம் நிறைய பேர் இதையெல்லாம் பார்த்து பயந்துருக்கலாம் இதுல கடகராசிக்காரங்களும் சரி மகர ராசிக்காரங்களும் சரி பயத்துடைய உச்சிக்கே போயிருப்பீங்க நிறைய பேர் ஏன்னா அவங்க கடந்த ஐந்து ஆண்டுகளாகவே பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க இதில் இன்னமும் பிரச்சனை வருமா அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு மனசில் வருத்தப்பட வச்சுருக்கும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க நம்ம ஒரு போலீஸை பார்த்து பயப்படுறோம் அப்படின்னா என்ன அர்த்தம் நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம்னு அர்த்தம் தப்பு பண்ணவங்க மட்டும்தானே போலீஸை பார்த்து பயப்படுவாங்க ஆனால் உண்மையிலேயே காவல்துறை நம்ம நண்பன்னு சொல்லுவாங்க அதை யார் சொல்லுவாங்க நல்லது செஞ்சவங்க எந்த தப்பும் பண்ணாதவங்க உண்மையிலேயே காவல்துறை நம்ம நண்பன்னு சொல்லுவாங்க அதே மாதிரிதான் நமக்கு பாதுகாவலனா இருக்கக்கூடிய சனி பகவானை பார்த்து நம்ம ஏன் பயப்படணும் பயப்படணும்னு அவசியமே கிடையாது சனி பகவான் அவ்வளவு பாசிட்டிவான கிரகம் அதுவும் இந்த முறை லாபஸ்தானத்துல அமர்றார் அப்போ எல்லாத்துலேயுமே ஒரு சேஃப்டி சந்தோஷத்தையும் நிம்மதியை தான் சனி பகவான் தருவாரே தவிர கண்டிப்பாக எந்த பிரச்சனைகளையும் பெரிய அளவில் சனி பகவான் தரவே மாட்டார் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பயிற்சியாக கூடிய கிரகம் சனி பகவான் இந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறக்கூடிய கிரகமாக இருக்கும் காரணத்தினால ஸ்லோவான கிரகம் இவர் இவர் நேர்கதியிலும் பயிற்சி ஆவார் அதே நேரத்தில் வக்ரகதியில் அதிசாரமாகவும் பயிற்சி ஆவார் சனி பகவான் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருப்பார் இந்த பனிரெண்டு ராசிக்காரங்களுக்குமே என்ன மாதிரியான தாக்கத்தை இந்த சனி பயிற்சினால் கொடுப்பாருங்கிறத சுருக்கமா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம் வீடியோவும் முழுமையா பாக்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய விவரம் ஆரம்பிங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இதை விட ஒரு பெஸ்டான சனி பயிற்சி பலன்கள் எந்த ஜோதிடரும் சொல்லியிருக்க மாட்டாங்க தெளிவாக பாருங்கள் முதல்ல மேஷராசி அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதம் மேஷராசி அன்பர்களுக்கு உங்களுடைய பத்தாம் வீட்டில் இவ்வளவு நாளா சனி பகவான் இருந்தார் இரண்டரை ஆண்டுகளா இருந்தார் வேலை வாய்ப்பு பொருளாதாரம் எல்லாத்துலேயுமே ஒரு சில சருக்கல்களை கொடுத்திருப்பார் கொஞ்சம் கவலையா இருந்திருப்பீங்க மனசு விட்டு போயிருக்கும் சில விஷயங்கள்ல துன்பத்துடைய உச்சகட்டத்திலேயே சில பேர் இருப்பீங்க ஆனா இப்போ சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு பயிற்சியாகும் காரணத்தினால மேஷராசி அன்பர்களுக்கு மிகவும் சந்தோஷம் கிடைக்கும் நிம்மதியாகவும் தெளிவாகவும் எந்த முடிவையும் நீங்க எடுப்பீங்க சனி பகவானால இனிமே உங்களுக்கு பிரச்சனைங்கிறது சுத்தமா கிடையாது லாப்தானில சனி பகவான் அமரக்கூடிய நிலை மிகவும் சிறப்பு பொதுவா லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் எவரும் சுபரே எந்த கிரகம் இங்கே அமர்ந்தாலும் சிறப்பு பலன்கள் தான் கொடுக்கும் அடுத்து ரிஷபராசி கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மிருகசுரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பத்தாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார் பொதுவா ஒன்பதுக்குரியவன் கிரகமா இருந்து அவர் பத்துல அமர்ந்தா லாபம்ங்கிறது ஒரு விதி இருக்கு அப்படி பார்க்கும்போது ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி ஒரு திருப்பு முனையான பெயர்ச்சியா இருக்கும் கண்டிப்பா வேலை வாங்குவீங்க வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும் ஏதோ ஒரு இடம் வாங்குவீங்க அதே மாதிரி உங்க வாழ்க்கையில அடுத்த முன்னேற்றத்துக்கு போகக்கூடிய ஒரு சிறப்பான உன்னதமான நிலையை கொடுக்கும் மேலதிகாரிகள் உங்களை நிறையவே டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னா அந்த டார்ச்சர்ல இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும் திருமண வாழ்க்கையில ஒரு நிம்மதிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் இந்த சனி பயிற்சியினால் அடுத்து மிதனராசி மிதனராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசுரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் மிதுன மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஐந்து வருட காலமா ஜென்ம சனி அதுக்கப்புறம் கண்டக சனி அப்படின்னு மாத்தி மாத்தி இருந்தது இந்த மாத்தி மாத்தி ஒவ்வொரு சனி பயிற்சியும் உங்களுக்கு பிரச்சனைகளையே கொடுத்துக்கிட்டு இந்த சனி பயிற்சியினால ஒவ்வொரு ராசி அன்பர்களும் நிச்சயமா நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க பெரும்பாலும் இனிமே உங்களுக்கு இருக்காது அனைத்து பிரச்சனைகளும் இந்த சனி பயிற்சியினால உங்களுக்கு தீரப்போகுங்கிறது தான் உண்மை அடுத்து கடகராசி புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டரை ஆண்டுகளாக அனுபவித்த கண்டக சனியே உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருக்கும் அதுலேயும் அஷ்டமத்து சனி சேர்த்து வரும்போது பயங்கர பிரச்சனைகள் போராட்டங்கள் இதுதான் பிரச்சனைனே சொல்ல முடியாது அவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்த நீங்கள் இந்த அஷ்டமத்து சனியில் கோவிலுக்கு சென்று ஒரு சில பரிகாரங்கள் செய்தால் உங்களுக்கு விமோச்சனம் கண்டிப்பாக உண்டு உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துக்கோங்க உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறத செக் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக பரிகாரம் பண்ணுங்க நல்ல திருப்பு முனைய நீங்கள் எதிர்பார்க்கலாம் நல்ல சேஞ்சஸ் கண்டிப்பாக ஒவ்வொரு கடகராசி என்பர்களுக்கும் உங்கள் சுயஜாதகப்படி பரிகாரம் செஞ்சுக்கிறதுனால நிச்சயம் கிடைக்கும் மெயினாக கடகராசி என்பர்கள் பயப்பட தேவையில்லை ஏன்னா கடகராசி அன்பர்கள் அஷ்டமத்து சனியை எதிர்நோக்க தைரியம் ரொம்பவே முக்கியம் ஏன்னா ராகுவும் உங்களுக்கு பலம் ராகு கேது குரு எல்லாருமே இப்போ ரொம்ப பலமாவே இருக்காங்க மற்ற கிரகங்கள் எல்லாம் ரொம்ப சாதகமா இருக்கிறதுனால நீங்க தைரியமா இருக்கலாம் கண்டிப்பா உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும் பரிகாரம் மட்டும் பண்ணிக்கோங்க உங்க சுயஜாதகப்படி அடுத்து சிம்ம ராசி மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்தரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கண்டக சனி பயமாக இருக்கு அப்படின்னு சொல்லாதீங்க கண்டிப்பா பயம் வேண்டாம் ஏன்னா களத்திரஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானத்தில் தான் உட்கார்றார் கலத்திரஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெறுவது நல்லதுதான் பயப்பட வேண்டாம் இதனால் ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களுக்கும் சினிமா துறையில் இருந்தாலும் சரி எந்த துறையில் இருந்தாலும் சரி காதல் விஷயமாக இருந்தாலும் சரி கல்யாணம் சம்பந்தமான விஷயமாக இருந்தாலும் சரி ஏ இசட் எல்லாத்துலேயும் கடைசியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் கவலைப்பட வேண்டாம் ஏன்னா உங்கள் ஆறாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டில் அமர்ந்தாலே பெஸ்ட்டு தான் கவலைப்படாதீங்க ஆறாம் வீட்டு அதிபதி ஏழில் அமர்ந்து அவர் பலம் பெற்றிருந்தா கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும் சுயஜாதகத்திலேயுமே இது பொருந்தும் இந்த கண்டக சனியினால சிம்மராசி அன்பர்களுக்கு பெரிய தொந்தரவுகள் ஏற்படாது கவலைப்பட வேண்டாம் இருந்தாலும் உடல் உபாதைகள் உங்களுக்கு ஏற்படலாம் உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம்ங்கிறதுனால அதில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்க பாருங்க அடுத்து கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உத்தரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதங்களை உள்ளடக்கியது கண்ணிராசி கண்ணிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பயிற்சியினால பெரிய அளவுல மைனஸ்ங்கிறது உங்களுக்கு இருக்காது அதாவது சனி பகவான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அமர்வது ருணரோக சத்ரு ஸ்தானமான ஆறாம் பாவகத்துல அமர்றார் அதனால கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கு நீங்க தைரியமாவே இருக்கலாம் பயப்பட வேண்டாம் புதிய விஷயங்கள் புதிய தொழில்கள் அதிகமாக செய்யலாம் உங்க லைஃப்ல இத்தனை காலமாக அஷ்டமத்து ஸ்தானத்துல எட்டாம் பாவகத்துல குருவும் ராகுவும் சேர்க்கை பெற்று இவ்வளோ காலமாக அவங்கள கஷ்டப்படுத்திட்டு இருந்தாங்க ஆனா இப்போ ராகு தனிச்சு போய் குருவும் தனிச்சிருக்கார் ராகுவுடைய தொந்தரவுல இருந்து இப்போதான் நீங்க கொஞ்சம் ரிலீவ் ஆகியிருக்கீங்க இனிமே சனி பகவானாலையும் உங்களுக்கு ஏற்றம் கருத நிச்சயம் இருக்கும் எழுதி வேணாலும் வச்சுக்கோங்க சனி பகவான் இனிமே உங்களுக்கு எந்த தொந்தரவும் நிச்சயமாக கொடுக்கவே மாட்டார் அடுத்து துலாம் ராசி அன்பர்களே சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உள்ளடக்கியது துலாம் ராசி அர்த்தாஷ்டம சனி முடியுது உங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து விடுதலை பெற்று அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு நிரந்தரமா சனி பகவானுடைய பிடியிலிருந்து நீங்க விடுபடுறீங்கிறது தான் உண்மை இந்த சனி பயிற்சியினால நிரந்தர வெற்றி நிரந்தர மன நிம்மதி நிரந்தரமான மகிழ்ச்சி இதையெல்லாம் நிச்சயமா பெறுவீங்க இனிமே நீங்க வெற்றி வாகை சூடலாம் அரசாங்கத்தின் மூலமா நிறைய அனுகூலங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கு நிச்சயமா உங்க எதிர்காலம் இனி ரொம்ப பிரகாசமா சிறப்பா இருக்குங்கிறது தான் உண்மை எடுத்த அனைத்து காரியத்திலும் வெற்றி நிச்சயமா இனிமே நீங்க எந்த விஷயத்தையும் துணிஞ்சு செய்யலாம் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் அடுத்து விருச்சக ராசி விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி விருச்சக ராசி அன்பர்களுக்கு இப்போ அர்த்தாஷ்டம சனி ஆரம்பமாக போது நிறைய பேர் இந்த அர்த்தாஷ்டம சனியை நினைச்சு ரொம்பவே பயப்படுறீங்க இதுல என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தா குரு பகவான் ஏழுல அமர்றார் இந்த அர்த்தாஷ்டம சனியின் முதல் ஒன்றரை ஆண்டுகளுக்கு குரு பகவான் உங்களை ரொம்பவே நல்லா பார்த்துப்பார் அதே மாதிரி ராகு கேதவும் சரி குரு பகவானும் சரி உங்களை ரொம்பவே சேஃபா கொண்டு போயிடுவாங்க சனி பகவானால மேஜரா உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் நிச்சயமா வராது அடுத்து தனுசு ராசி மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்ராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசி அன்பர்களே ஏழரை சனியின் பிடியிலிருந்து முழுவதுமா நீங்க விடுபட போறீங்க இந்த விடுதலைங்கிறது இவ்வளவு நாளா ஜெயில இருந்தீங்க அதுல இருந்து வெளியில வர போறீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்குமோ அதை விட பல மடங்கு ரிலீஃபையும் சந்தோஷத்தையும் மன நிம்மதியையும் இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு கொடுக்கும் உங்க மனசுல என்னென்ன விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோ என்னென்ன விஷயங்கள் நீங்க செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ என்னென்ன ஆசை இருக்கோ எல்லாத்தையுமே செய்யறதுக்கான சகல விதத்திலையும் நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கான மகிழ்ச்சி நிறைந்த சிறப்பான ஒரு சனி பயிற்சியா இந்த பெயர்ச்சி உங்களுக்கு நிச்சயம் இருக்கும் வெற்றி உறுதி தன்னம்பிக்கையோட தைரியமாக செயல்படுங்க சொல்ல நூற்றுக்கு நூத்துக்கு சதவீதம் ரொம்ப பாசிட்டிவாவே இருக்கு உங்களுக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து மகர ராசி மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்தராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசி உங்களுக்கு முடியுது தைரியமா இருக்கலாம் எந்த விதமான இழப்பும் இனிமே உங்களுக்கு கிடையாது இனிமே உங்களுக்கு பாத சனி ஆரம்பமாகறதுனால கால் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சற்று அக்கறை எடுத்துக்காங்க உங்களுக்கு எழுபது சதவீதம் பாசிட்டிவா இருக்கு விட்டு சில விஷயங்கள் தடைப்பட்ட சில விஷயங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் இனிமே முழு பலத்தோட உங்களுக்கு நிச்சயமா வெற்றி கிடைக்கும் மகர ராசி இனிமே அனைத்தும் ஜெயம்தான் அடுத்து கும்பராசி கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உள்ளடக்கியது கும்பராசி கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் ஜென்ம சனி ஆரம்பிக்குது அப்படின்னு ஒரு பயம் இருந்தால் அதை எதிர்கொள்ள கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு உதவ சனி பகவானே இருக்கார் கும்பராசிக்கு அதிபதியான சனி பகவானே கும்பத்துக்கு உங்கள் சொந்த வீட்டுக்கு தான் சனி பகவான் வரார் இந்த ஆண்டு முதல் யோசிச்சு எந்த விஷயத்தையும் நீங்க செஞ்சீங்கன்னா அது லாபத்தை உண்டாக்கும் நஷ்டத்தை உண்டாக்காது அவசரம் வேண்டாம் இதிலும் கவனம் தேவை அவ்வளவுதான் பயந்துக்கிட்டு எந்த விஷயத்தையும் செய்ய வேண்டாம் எப்பவும் செய்யற மாதிரி ஒரு விஷயத்த செய்யுங்க சற்று இறைவன் வழிபாடு செய்ங்க எது செய்யறதா இருந்தாலும் ஒரு முறை யோசிச்சுட்டு செய்கிறதுனால இனிமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அவ்வளவுதான் மற்றபடி எந்த விஷயத்திலையும் தடங்கல்கள் ஏற்படாது குழந்தை சார்ந்த விஷயத்திலேயோ திருமணம் சார்ந்த விஷயத்திலேயோ எதுலேயுமே பெருசாக தடை ஏற்படாது சனி பகவான் உங்களுக்கு மன சஞ்சலத்தை மட்டும் சற்று அதிகமாக ஏற்படுத்துவார் எதையும் துணிஞ்சு சமாளிக்கலாம் வெற்றி உண்டு கடைசியா ராசி புரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏழரை சனி ஆரம்பிக்குது கவலைப்பட வேண்டாம் உங்க இரண்டாம் வீட்டில் இவ்வளோ நாளா ராகு பகவான் இருந்தார் உங்க இரண்டாம் வீட்டில் இருந்து ராகு கொடுத்த இம்சையை விடவா இதெல்லாம் பெருசா இம்சையா இருக்க போது ராகுவும் லக்னத்துக்கு வந்துட்டார் கவலைப்படாதீங்க அதே மாதிரி மூன்றாம் வீட்டுக்கு குரு பகவான் போகிறார் முயற்சி ஸ்தானம் வலுவடையுது முயற்சிகளை அதிகரிக்க போகிறார் குரு பகவான் செலவுகள் அதிகமாகவும் அதை சுப செலவுகளாகவும் மாற்றிக்கோங்க யோசிச்சு செலவு பண்ணுங்க வெற்றி உறுதி சனிப்பெயர்ச்சியால் சற்று சங்கடங்கள் வந்தாலும் குரு பகவான் அதை ஈக்குவல் பண்ணி கொண்டு போவார் கவலைப்பட வேண்டாம் எந்த ஒரு விஷயத்துலையும் பண விஷயத்துலேயும் சரி பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துலேயும் சரி உங்கள் சுயஜாதகத்தை அடிக்கடி பார்த்துக்கோங்க சுயஜாதகத்திற்கு ஏற்ப உங்களுக்கு என்ன தசா என்ன புத்தி நடக்குதோ அதுக்கு ஏற்ப சற்று அனுசரித்து நடந்துகிட்டா உங்களுக்கு வெற்றி உறுதி இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த புத்தாண்டில் நினைத்தது நிறைவேற இறைவன் அருள் புரியட்டும் நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்